நல்ல ஒரு டேஸ்டான முட்டைக்கோஸ் சாம்பார் பார்க்கலாம். பொரியலாக சாப்பிட பிடிக்காதவங்க இதை ட்ரை பண்ணலாம். 2 கப் துவரம் பருப்பை 2-3 தடவை அலசிட்டு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து அது கூட 5 பல் பூண்டும் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து குக்கரை மூடி 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா வெந்ததும் குக்கரை ஓப்பன் பண்ணி பருப்பை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். சாம்பாரோட குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக செய்ய போகிறதுனால நான் 2 கப் பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ சாம்பார் வைக்க போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மெஷர்மெண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போது மசிச்சு விட்ட பருப்பை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்து 3 பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கிறேன். அது கூட 3 வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து அதை நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதும் 2 பெரிய சைஸ் தக்காளியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதையும் சேர்த்து நல்லா வேகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கிறேன். வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கி விட்ட பிறகு கட் பண்ண முட்டைக்கோஸை சேர்த்துக்கிறேன். முட்டைக்கோஸை ரொம்ப பொடியாக நறுக்கிட வேண்டாம், பொரியலுக்கு செய்கிற மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாகவே நறுக்கிக்கோங்க. அப்போ தான் சாம்பாருக்கு நல்லாயிருக்கும். முட்டைக்கோஸை வெங்காயம் தக்காளியோடையே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மேலே வதக்கி விடுங்க. முட்டைக்கோஸ் ஓரளவு வதங்கின பிறகு 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பவுடர் சேர்த்து சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். 2 டம்ளர் தண்ணி சேர்த்து மூடி போட்டு 5 நிமிஷம் வச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி டெய்லி அப்டேட்ஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சாம்பாரை ட்ரை பண்ணாதவங்க கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணால் கோஸ் நல்லா வெந்திருக்கும். இப்போது நம்ம கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கலாம். நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ இது கூட சேர்த்துக்கிறேன். ஒரு முறை கலந்து விட்டு புளியோட பச்சை வாசனை போகிற வரையும் கொதிக்க வச்சுக்கோங்க. உப்பு தேவைப்பட்டால் இந்த டைமில் சேர்த்துக்கலாம். லைட்டாக கொதித்ததுக்கு பிறகு நம்ம வேக வச்சு எடுத்து வச்ச பருப்பையும் இது கூட சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. 4 டேபிள் ஸ்பூன் தேங்காவை பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை கடைசியாக இதில் சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் கலந்த பிறகு லைட்டாக கொதிக்க விட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். எண்ணெயில் 1 டேபிள் ஸ்பூன் கடுகும் 2 வரமிளகாவையும் கிள்ளி சேர்த்து 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து தாளிப்பை சாம்பாரோடு சேர்த்துக்கோங்க. நல்லா கம கம வாசனையோட கோஸ் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ஒரு முறை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேறொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.